ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வசந்த பஞ்சமி வரப்போகிறது. வாராகி அன்னைக்கு உரிய வளர்பிறை பஞ்சமி திதி மாசி மாதம் இரண்டாவது நாள் வந்திருக்கு. இந்த நாளில் வாராகி அம்மனை நாம வழிபட்டால் கண்டிப்பாக வரவேண்டிய பணம் நமக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பணவரவு அப்படிங்கிறது நமக்கு அதிகமாகவே இருக்கும். வாராகி அன்னையினுடைய வளர்பிறை பஞ்சமி திதியானது செவ்வாய்க்கிழமை இன்றே வந்து இந்த திதியானது ஆரம்பிக்கிறது. அதனால இரவு எட்டு முப்பத்தஞ்சு மணிக்கு நீங்க தொடங்கி நாளை மாலை ஆறு முப்பது மணி வரைக்குமே இந்த பஞ்சமி திதியானது இருக்கு. இன்று இரவே பத்து மணிக்குள்ள நீங்க வாராகி அன்னையை எப்பொழுதும் போல வழிபாடுகளை செய்யலாம். அப்படி இந்த நாளை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நாளைய தினம் பார்த்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு முப்பது மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சிடுங்க. ஏன்னா மாசி மாதத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு இந்த பஞ்சமி திதி வந்திருக்கிறது இன்னுமே விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா வாராகி அன்னை அப்படிங்கிறவங்க வராக ரூபம் கொண்ட விஷ்ணு பகவானுக்கு உரிய இந்த மாசி மாதத்துல பிறந்திருப்பதனால ரொம்பவே விசேஷமான நாள்னே சொல்லலாம். நாளை வசந்த பஞ்சமியாக இருப்பதனால சரஸ்வதி தாயாரை இந்த நேரத்துல நாம உடன் சேர்த்து வழிபடுவது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். நாளை வந்து பாத்தீங்கன்னா சிறு பிள்ளைகள், அதாவது படிக்கின்ற பிள்ளைகள் அவர்களுடைய கல்வியில நல்ல ஞானத்தையும் அறிவையும் பெற வேண்டும், தேர்ச்சியில நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சரஸ்வதி தேவியினுடைய வழிபாட்டை செய்யலாம். அது மட்டும் இல்லாம ஹயக்ரீவருக்கும் உரிய ஒரு நாள் தான் இந்த புதன்கிழமை. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலைகளை நீங்க படிக்கும் குழந்தைகளுடைய கையால சாற்றி வழிபடுவது இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். நாளை வந்து பண வரவிற்காக பஞ்சமி திதி அன்று நாம வழிபாடுகளை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எப்பவும் போல வீட்டில் அன்னையினுடைய படமோ அல்லது சிலையோ இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஐந்து முகம் கொண்ட ஒரு பஞ்சதீப விளக்கை வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. அது வந்து வாராகி அன்னையாகவே பாவித்து இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். வாராகி அன்னைக்கு செவ்வரளி மலர், செம்பருத்தி மலர் இருந்ததுன்னா சாற்றி வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா வாசனை நிறைந்த மலர்களை சாற்றலாம். விளக்கு என்றால் பூக்களை விளக்கிற்கு முன்பாக வச்சிடுங்க. நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகளும் மாதுளை முத்துக்கள் அல்லது பானகம் இதில் ஏதாவது ஒன்றை நீங்க வச்சிடுங்க. அடுத்ததாக ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இதுல காம்பு நல்ல நிலையில இருக்கணும், வெற்றிலையும் நல்ல நிலையில இருக்கணும். அதற்கு பிறகு வந்து வெற்றிலையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு ஈரம் இல்லாம பார்த்துக்கோங்க. அதுல ஒரு ஐந்து ரூபாய் நாணயமும் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சிடுங்க. அதற்கு பிறகு ஒரு வெள்ளை நிற நூல்ல கொஞ்சமா மஞ்சளை தேய்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெற்றிலையை இந்த நூலால சுற்றி ஐந்து முடிச்சுகள் போட்டு பொட்டலம் போல கட்ட வேண்டும். அதற்கு பிறகு அந்த ஐந்து முடிச்சு போட வேண்டும். அது ரொம்பவே முக்கியம். அதே போல வெற்றிலையில இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எப்பொழுதுமே கீழே விழாதபடி பார்த்துக்கோங்க. அதற்கு ஏற்றாற் போல நீங்க எப்படி வேண்டுமானாலும் அந்த ஐந்து முடிச்சு போட்டு நீங்க கட்டிக்கலாம்.
இந்த முடிச்ச வாராகியினுடைய பாதத்தில் வச்சுட்டு உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு நீங்க வேண்டும், பணவரவானது அதிகரிக்க வேண்டும், வெளியே யார்கிட்டயாச்சும் பணம் கொடுத்துருக்கீங்களா, அந்த பணம் சீக்கிரமாக உங்கள் கையில் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி மனசார உங்களுடைய பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. அதாவது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து இந்த நேரத்தில் நீங்கள் மா வாராகி அன்னையை மனதார வேண்டி வச்சுட்டாலே போதும். அதற்கு பிறகு வாராகி அன்னையினுடைய மூல மந்திரத்தை மனசார உச்சரிங்க. அப்படி அப்படி இல்லைன்னா ஓம் வாராகி தாயே போற்றி என்ற மந்திரத்தை மட்டும் சொன்னா போதும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை நீங்கள் எந்த இடத்துல பணம் கிடைச்சதுன்னா வைப்பீங்களோ அந்த இடத்துல வச்சுடுங்க. பொதுவாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய கல்லா பெட்டியில் வைப்பாங்க, அதாவது பீரோவில் தான் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா மணி பர்ஸில் வைப்போம். இது உங்களுடைய சௌகரியம் தான், நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். அந்த வெற்றிலை முடிச்சை நீங்கள் அடிக்கடி மாற்ற வேண்டிய தேவை கிடையாது. இது நல்லா காஞ்சி அதில் இருக்கக்கூடிய வாசனை எல்லாமே வந்து போன பிறகு அந்த முடிச்சை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் வாராகி அன்னையினுடைய புகைப்படத்திற்கு பின்னாடி வச்சுடுங்க. இந்த வழிபாட்டு முறை மிக மிக சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. காரணம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பொருள், சேர்த்திருக்கக்கூடிய பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு தன்மை தரக்கூடிய பொருள், பண ஈர்ப்பை சேர்த்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. மகாலட்சுமி தாயாரும் சரி, குபேரர் இவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அனுகிரகத்தையும் பெற்றது. இவை அனைத்தும் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து பண வரவிற்கான நல்லதொரு பலனையும் அற்புதமான பலன்களையும் தரக்கூடியதாகவே இருக்கு. நம்பிக்கையோட வாராகி அம்மன் மேல நம்பிக்கையோட நீங்க செய்து பாருங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும். கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்க துயரங்கள் எல்லாத்தையுமே சொல்லிடுங்க. வளர்பிறை பஞ்சமி எப்படி வசந்த பஞ்சமியாக இருக்கோ அது போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு வசந்தத்தை வாராகி அன்னை ஏற்படுத்தியும் கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.